பிரபல திரைப்பட இயக்குனர் மகேந்திரன் உடல்நலக்குறைவால் காலமானார். இது குறித்து கூடுதல் விவரங்களை தர காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் சரவணன். வணக்கம் சரவணன், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
தமிழ் திரையுலகில் முள்ளும் மலரும் உதிரி பூக்கள் போன்ற அபூர்வமான திரைப்படங்களை இயக்கிய இயக்குனர், மிகச்சிறந்த இயக்குநர்கள் பட்டியலில் முதன்மையில் இருக்கக்கூடியவர் மகேந்திரன் கடந்த ஒரு வார காலமாக அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் மிகவும் உடல் நலிவுற்று அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்தார். இன்று காலை அவர் உயிரிழந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையில மடிப்பாக்கத்துல வந்து அவருடைய அவர் அவருடைய வீடு இருக்கிறது. அவருடைய மகன் ஜான் மகேந்திரன் இருக்கிறார். அவருடைய இறுதிச் சடங்கு எல்லாம் இங்கு நடத்துவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர் வந்து சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி இளையான்குடி தான் அவருடைய சொந்த ஊர். இதற்கு முன்பு அவருடைய சிறு வயதிலேயே வந்து நாடகம் நடத்துவதில் ஊரில் கல்லூரி படிக்கும் பள்ளி படிப்பில் கல்லூரி இருக்கும் பொழுதே அவர் வந்து நாடகம் நடத்துவதிலே வந்து மிகவும் வந்து ஆர்வமாக இருந்தவர். மதுரை அமெரிக்கன் கல்லூரியில வந்து இன்டர்மீடியட் பல்வேறு பிஏ பொருளாதாரம் போன்ற படிப்புகளை படித்த பொழுதே அங்கே பல்வேறு கையெழுத்து பத்திரிகை போன்ற போன்றவற்றையும் வந்து நடத்தியவர். கல்லூரி நாட்களிலும் நிறைய நாடகங்களை வந்து நடத்தியிருக்கிறார். சென்னைக்கு வந்த பொழுதும் சில நாடகங்களை வந்து நடத்தியிருக்கிறார். அதன் பிறகு எம்ஜிஆர் மூலமாகத்தான் இவர் வந்து தமிழ் சினிமாவுல அறிமுகமானார். ஏன்னா அதற்கு முன்பு நிறைய திரைப்படங்களுக்கு திரைத்துறையிலே நுழைந்து வசனம் எழுதி கொண்டிருந்தார். அதற்கு பிறகுதான் முதன் முதலாக அவர் வந்து திரைப்படம் இயக்குவதற்கான வாய்ப்புகள் கிடைத்து இவரிடம் இருக்கக்கூடிய திறமையை கண்டறிந்து எம்ஜிஆர் தான் அதற்கான வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்திருந்தார். ஆஹ் உதிரிப்பூக்கள் போன்ற படத்தை வந்து அவர் அவர் வந்து திரையுலகில் வந்து அவர் இயக்கினார். அதன் பிறகு முள்ளும் மலரும், ஜானி போன்ற படங்களை அவருக்கு வந்து மிகவும் ஆஸ்தான நடிகர் என்று சொன்னால் ரஜினிகாந்த் தான். அவரை வைத்து வந்து தொடர்ந்து படங்களை வந்து இயக்கி கொண்டிருந்தார். கை கொடுக்கும் கை, ஜானி, முள்ளும் மலரும் போன்ற திரைப்படங்கள் அவரை வைத்தே வந்து இயக்கி வெற்றி படமாக தொடர்ந்து கொண்டு வந்திருந்தார். அதன் பிறகு நீண்ட காலமாக அவர் படம் இயக்கியிருந்த பொழுதும் சமீபத்துல தெறி போன்ற படங்கள்ல வந்து அவர் நடிகராகவும் வந்து நடித்து அவரது திறமையை வெளிக்கொண்டு வந்தார். இந்த நிலையில் அவர் இதற்கு முன்பும் வந்து சில நாட்கள் உடல்நலம் குன்றி அவர் இருந்திருந்தார். அப்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு வந்து சிகிச்சை அளிக்கப்பட்டது. அதன் பிறகு அவர் அதிலிருந்து தேறி சற்று ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். இந்த நிலையில் மீண்டும் அவருக்கு உடல்நலம் மிகவும் குன்றி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அந்த நிலையில் இன்று உயிரிழந்திருக்கிறார். அவருடைய இறுதிச் சடங்கு சென்னையிலே வைத்து நடத்துவதற்கான ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டிருக்கிறது. இவருடைய மறைவு என்பது தமிழ் திரையுலகில பல்வேறு பல்வேறு முக்கியமான நடிகர்களை எல்லாம் வந்து ஒரு முக்கியமான திரைப்படங்களில் வந்து அவர் ரஜினி போன்ற நடிகர்கள் எல்லாம் வந்து முக்கியமான திரைப்படங்கள் அவர்களுக்கு வந்து கொடுத்தவர் என்பதனால இவருடைய மறைவு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. திரையுலகினரும் வந்து இவருடைய இறுதிச் சடங்கில் கலந்து கொள்வதற்காக பலரும் வந்து இரங்கல் தெரிவித்திருக்கிறார்கள். சென்னையில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டிற்கு உடலை கொண்டு செல்வதற்கான நடவடிக்கைகளில் அவருடைய குடும்பத்தினர் ஈடுபட்டுள்ளனர்.